நிறைய வீட்டுல என்ன பண்றீங்க, ஒருத்தங்க தப்ப இன்னொருத்தவங்க சொல்றீங்க. புருஷனுக்கு தெரியும் மனைவியினுடைய பலவீனம், மனைவிக்கு தெரியும் புருஷனுக்கு பலவீனம். என்ன பண்றீங்க, அதை ஓப்பனா அந்த பிள்ளைங்க மத்தியில எல்லாம் சொல்றது. நீ அப்படிதானே அன்னைக்கு இருந்தா, நீ கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படித்தானே இருந்தா, நீ இப்படித்தானே இருந்தான்னு சொல்லி எல்லாம் சொல்லும்போது அந்த பிள்ளைங்க அப்படியே கவனிக்கும். அந்த பிள்ளைங்க அப்படியே மாறுபாடான ஒரு வாழ்க்கையில நாசமா போயிரும். நீங்க என்ன செய்யணும், முதல்ல புருஷன் மனைவி ஒருத்தங்க ஒருத்தங்க ஏற்றுக்கிடணும். உங்க வாழ்க்கை கரெக்டா இருந்தா மட்டும்தான் பிள்ளைங்க நல்லா இருக்கும். அப்ப அதுக்கு என்ன செய்யணும், உங்களுக்கு பெர்ஃபெக்டான எல்லா குணாதிசயங்களும் உள்ள ஒரு புருஷன் கிடைக்காது, எல்லா குணாதிசயங்களையும் உள்ள ஒரு மனைவி கிடைக்காது. ஆனா நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களா இருக்கணும். அந்த பலவீனங்களையும் அந்த குறைகளையும் நீங்க என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொண்டா மட்டும்தான் நீங்க ஒருத்தங்களை ஒருத்தங்க விட்டு கொடுக்க மாட்டீங்க. ஒரு கதை சொல்றேன். ஒரு ராஜா இருந்தார், ஒரே ஒரு மகன் தான். அடுத்து அவன் தான் ராஜாவாகணும். அப்போ அந்த ராஜா தம் மகனையும் மந்திரியும் கூப்பிட்டு, என் பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், அவனே அவனுக்கு பிடித்ததான ஒரு பிள்ளையை பார்த்து சூஸ் பண்ணட்டு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் மட்டும் அனுப்பி வச்சான். தேசம் எங்கும் போய் உங்களுக்கு பிடித்த நல்ல ஒரு பெண்ணை கூட்டிட்டு கொண்டு வாங்க. ரெண்டு பேரும் போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு வீட்டுல பயங்கர சண்டை. அப்போ அந்த இளவரசனும் அந்த மந்திரி போய் கேட்குறாங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு. அப்போ அந்த புருஷன் சொல்றான், என் மனைவி அழகா இல்லை அப்படின்னு. ஓ அப்படியா? அப்போ அந்த இளவரசன் நினச்சிக்கிட்டான், ஒரு நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை, பிரச்சனை இல்லாத ஒரு குடும்ப வாழ்க்கை வாழணும்னா பெண்கள் அழகா இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டார். அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டே இருக்கும்போது இனி ஒரு வீட்டில் பிரச்சனை. அப்போ அங்கே என்னையா பிரச்சனைன்னு சொல்லி கேட்க போறதுக்கு முன்னாடியே மனைவியை பார்க்குறாரு. மனைவி அழகா தான் இருக்கிறார். சரி என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. என் மனைவி படிப்பறிவு இல்லாதவ, பிள்ளைங்களை ஒழுங்கா படிக்க வைக்க முடியலை, ஒண்ணுமே இவளுக்கு தெரியலை, இந்த விவசாயம் இந்த காரியம் கணக்கு வழக்கெல்லாம் ஒண்ணுமே அவளுக்கு தெரியலை, அதனாலே வீட்டில் பிரச்சனை அப்படின்னு. அப்போ இவர் நினச்சிக்கிட்டாரு, ஓ அழகு மட்டும் போதாது, படிப்பறிவும் தேவை அப்படின்னு. அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போது இனி ஒரு இடத்துல வீட்டில் சண்டை நடக்குது. அப்போ அப்படி உத்து பார்க்குறாரு. அங்கே அந்த மனைவியை பார்க்கும்போது அழகாட்டம் இருக்கு, நல்ல படித்த பகுத்தறிவு உள்ள பொம்பளையாட்டம், நல்ல அழகா பேச்சுக்காரங்களாம் இருக்குது. அப்போ என்னையா பிரச்சனை அப்படின்னு கேட்டா, அவள் வீட்டிலேருந்து வரதட்சணையாட்டும் செல்வம் செழிப்பு ஒன்றுமே கொண்டு வரல, என் வீட்டில் ரொம்ப கஷ்டம், இப்போ கடன் பிரச்சனை, தரித்திரம், சாப்பிட்றதுக்கே வழி இல்லை, அதனாலே எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு. ஓ அழகு தேவை, கல்வி அறிவு தேவை, அடுத்தது செல்வமும் தேவை. அப்படி இருந்தால் வேற பிரச்சனை இருக்காது. அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும்போது இனி ஒரு வீட்டில் சண்டை நடக்குது. பெரிய பங்களா மாதிரி இருக்கு, படித்த பிள்ளையா இருக்கு, அழகா இருக்கு, செல்வம் இருக்கு. அப்ப என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது புருஷன் சொல்றான், அது அவ குணம் சரியே இல்லை, ரொம்ப மோசமான குணம், குண்டனி கோளு பிரச்சனை, நிம்மதியா வீட்டுல ஒரு நிமிஷம் இருக்க முடியல, ஒரு மடக்கு தண்ணி குடிக்க முடியல, நிம்மதியா இருக்கவே முடியல. அப்ப இந்த இளவரசன் எல்லாமே யோசித்து பார்த்தான். யோசித்து பார்த்துட்டு, சரி இது 4 குணாதிசயங்களும் உள்ள ஒரு பெண் கிடைக்குமா என்று தேசம் முழுவதும் அலைஞ்சான். அவனுக்கு கிடைக்கவே இல்லை. கடைசி சன்னியாசியாட்டே போயிட்டான்.
இதை எதுக்கு இந்த இடத்துல சொல்ல வரேன், அதாவது எப்படிதான் நீங்க பார்த்தாலுமே உங்களுக்கு பெர்ஃபெக்டா எல்லா குணங்களும் உடையதான ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ உங்களுக்கு கிடைக்காது. ஏதேனும் ஒரு குறை இருக்கும், நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை உள்ளவங்களா இருக்கணும். சைக்கிள் கடையில் ஒருத்தர் சைக்கிள் வாங்க போனான், தன் நண்பனையும் கூட்டிட்டு சைக்கிள் எல்லாம் பார்த்தான். நிறைய நேரம் பார்த்துட்டு கடைசி ஒரு சைக்கிள் தான் அவன் நல்லா பிடிச்சி, அதனுடைய அமைப்பு, அதனுடைய கலர், அதனுடைய தரம் அவன் நல்லா பிடிச்சிக்கிட்டு, அப்போ பில் போடு இடத்துல சொன்னா இந்த சைக்கிளை பில் போட்டுருங்க நீ. பில் போடு அந்த நேரத்தில் பார்த்து சொன்னா வேண்டாம் நீ. அந்த பில் போடுறது எரிச்சலா இருந்தது. என்னடா இவன், மற்றவங்களாம் வந்தாங்கன்னா சைக்கிள் வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க, இவன் 2 மணிக்கூருக்கு மேலே சைக்கிள் செலக்ட் பண்ணான், கடைசி நேரத்தில் பில்லு போடணான்னு சொல்றான். என்னப்பா உனக்கு பிரச்சனைன்னு கேட்டா, அது ஒரு நூல் அளவுக்கு ஒரு இடத்துல பெயிண்ட் போயிருக்கு, எனக்கு வேண்டான்ட்டான். சைக்கிளாவது நம்ம என்ன செய்யலாம், பைக்காவது நம்ம இப்படி தூரம் ஒதுக்கிடலாம். ஆனா கல்யாண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, இதுல என்ன செய்ய முடியாது, தூரப்படவே முடியாது. நீங்க எப்படிப்பட்டவங்களாய் மாறணும், ஒருத்தங்க ஒருத்தங்களை இருக்கிற பிரகாரமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.